வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து விற்பனைக்கான வீடியோ பதிவு. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, கிட்டத்தட்ட 3 to 4 மாதமான சைஸ் வந்துட்டு 1 கிலோ சைஸில் இருக்கக்கூடிய ஒரு தரமான சேவல் குஞ்சு வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. இது வந்து நடந்து முடிந்த நம்ம திண்டுக்கல் கிளிமூக்கு சிறுவால் சேவல் கண்காட்சியில் கலந்துக்கிட்டு பரிசு பெற்ற பொன்றம் கீரி சேவலுக்கு இறங்குனது தான் இந்த சிக்கு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கும், இந்த பேட்சுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த சேவலை நான் கட்டுத்துறை போட்டு கண்காட்சிக்காக நான் தயார் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் அந்த சேவலை வந்து நான் ப்ரீடிங்க்கு போடல. ஸோ அப்போ வந்துட்டு இந்த சேவல் சிக்குக்கு என்ன ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தோம்னா, சின்ன சிக்காக இருக்கும்போது வந்துட்டு கோழி கொத்தி அந்த கூம்பூர் கட்டு வந்து பிச்சுக்கிச்சு. ஸோ அதனால் வந்து அதில் வால் முளைக்கல. இப்போ எதுக்காக அந்த கூட இருக்க இன்னொரு சிக்கை வந்துட்டு நான் சேர்த்து வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா, அதுவும் இதுவும் கூட பிறந்தது தான், ஒரே தாய்க்கு பிறந்தது, அதே மாதிரி ஒரே தகப்பனுக்கு பிறந்தது. இது ரெண்டும் வந்து ஒரு செட்டு. அதுக்கு வந்து வால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் வந்துட்டு அதையும் சேர்த்து நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து இதுக்கும் அவ்வளோ வால் வரக்கூடியது தான். யாராவது ப்ரீடிங்க்கு தேவை, எனக்கு வந்துட்டு வால் வராட்டி பரவாயில்ல, வால் இல்லாட்டி பரவாயில்ல, நான் வந்து ப்ரீடிங்க்கு வந்துட்டு எனக்கு போட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த சேவல் வந்து இது அற்புதமான சேவலாக வரும். இதோட க்ளோஸ்அப்பில் இருக்கக்கூடிய நல்ல ஃபேஸ் கிளியராக இருக்கக்கூடிய வீடியோ வேணுனாலும் நான் அனுப்புகிறேன். நல்ல கவுல் கணத்தில், முக சுத்தத்தில், தெளிவான கண் அமைப்பில், தெற்றக்கு இல்லாமல், விரல் பிண்டு இல்லாமல், கூன் முதுகு இல்லாமல் தெளிவாக இருக்கக்கூடிய பொருள். விருப்பமுள்ள நபர்கள் டிஸ்பிளேல போயிட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இதோட ஃபிக்ஸட் ரேட் வந்துட்டு 4000 ரூபாய். தயவு செஞ்சு அதில் யாரும் குறைச்சி பேச வேண்டாம். இதை நான் கொடுக்கணுன்றனால தான் வந்து இந்த விலை சொல்கிறேன். 100% தரமான பொருள் இந்த சேவலுக்கு இறங்குனது தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. 100% உண்மை. நீங்கள் வந்துட்டு நம்மளை ஃபாலோவர்ஸாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு நான் சொல்கிறது புரியும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.